அனைவருக்கும் வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் P G T R B Tamil new syllabus வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த கல்வியாண்டில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சிலபஸ் பேஸ் பண்ணி நம்முடைய இன்ஸ்டியூஷனில் P G T R B தமிழுக்கு ஒரு புதிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜினை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க, அந்த டெஸ்ட் பேஜ் வந்து எப்படி இருக்கும், நாம் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணி சொல்ல போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ் மட்டும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நம்முடைய மேஜர் சப்ஜெக்ட் தமிழை மட்டும் படிக்க போகிறோம். அதுக்கும் அடுத்தது சைக்காலஜி, GK, தமிழ் தகுதி தேர்வு, இந்த டெஸ்ட் வந்து நாங்கள் தனியாக அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். ஸோ டோட்டலாக இருக்கக்கூடிய டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துரும். மொத்தம் பத்து யூனிட்ஸ் இருக்குது அப்படின்னா பத்து யூனிட்டுக்கு டெஸ்ட் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருவோம். டோட்டலாக உங்களுக்கு வந்து இருபத்தி எட்டு டெஸ்ட் வரப்போகுது. தமிழ் டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக ஒரு இருபத்தி எட்டு டெஸ்ட் வரப்போகுது. ஸோ அந்த இருபத்தி எட்டு டெஸ்ட்லேயே யூனிட் டெஸ்ட் வந்துடும் உங்களுக்கு. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட் வந்துடும், மாடல் எக்ஸாம் வந்து வந்துடும், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு டெஸ்ட் இருக்கும். பெரிய யூனிட் இருந்துச்சு அப்படின்னா டெஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டெஸ்ட்டு போட்டிருப்போம். மாடல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்போம். ஸோ இதுக்கு மேலே நமக்கு டைம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இது எல்லாமே நாங்கள் டெஸ்ட் வச்சு கொடுத்துருவோம். ug trb கொஸ்டினுக்கு பார்த்தீங்கன்னா சும்மா ஜஸ்ட் மாடலுக்கு அந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வச்சு கொடுத்துருவோம். ஸ்கூல் புக் கவர் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு என்ன டாப்பிக்லாம் ஸ்கூல் புக்லேருந்து இருக்கோ அந்த டாபிக் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து தனியாக வச்சு கொடுத்துருவோம். இந்த டெஸ்ட்டுக்குள்ளே வராது. இது வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட் டெஸ்ட்டாக வந்து நாங்கள் அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். தனியாக வாட்ஸ்அப் குரூப்லேயே அது ஸ்லிப் டெஸ்ட் மாதிரி நாங்கள் போட்டு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேஜில் பற்றி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி ஒன் டெஸ்ட்டு நாங்கள் அந்த ஷெடியூல் கொடுத்துருவோம். அந்த ஷெடியூல் படி வந்து பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு எக்ஸாம் வந்து நடக்கும், ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நம்பர் சிக்ஸா, ஓகேங்களா? டெஸ்ட் நம்பர் சிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புராணம், நளவெண்பா, தேம்பாவணி, ரச்சனை யாத்திரிகம், சீரா புராணம், இயேசு காவியம், இவற்றின் காலம், ஆசிரியர் வரலாறு, நூலின் மைய பொருள், பதிப்புகள், உரைகள் அப்படின்னா இந்த டாபிக் மட்டும் படித்தா போதும், ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் நம்பர் சிக்ஸ் அப்படின்னா தமிழில் யூனிட் த்ரீல இந்த டாபிக் மட்டும் படித்தா போதும். டேட் வந்து தனியாக வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணிடும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் படிக்கிறது வந்து டைம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட்னு சொல்லிடுவோம். அந்த டேட்டில் நீங்கள் வந்து படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் வந்து எழுதி பார்த்துக்கலாம், சரியா? ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவன் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபோரில் வந்து பக்தி இலக்கியம் மட்டும் படிக்கணும்.
டெஸ்ட் எயிட் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபோரில் சித்தர் பாடல்கள் மட்டும் படிக்கணும். டெஸ்ட் நைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஃபைவ்ல சிற்றிலக்கியம் மட்டும். ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் நாங்கள் பிரித்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? டெஸ்ட் லெவன் அப்படின்னு என்ன படிக்கணும், டெஸ்ட் டுவெல் அப்படின்னு என்ன படிக்கணும், டெஸ்ட் தேர்ட்டின் அப்படின்னு என்ன படிக்கணும், டெஸ்ட் ஃபோர்டீன் அப்படின்னு என்ன படிக்கணும், டெஸ்ட் ஃபிஃப்டீன் அப்படின்னா. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டு பிளான், ஓகே, இந்த ஸ்டடி பிளான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கும் கீழே Alpha Coaching Centre அப்ளிகேஷன் இருக்கும். அந்த அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டடி பிளானை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ வீக்லி ஒன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் படி நடக்கும். கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்க அப்படின்னா ஈஸியாக சிலபஸ் வந்து உங்களால் முடிக்க முடியும். டெஸ்ட்டு வந்து ஆன்லைனில் எழுதிக்கலாம். அதே டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக எழுதிக்கலாம். டெஸ்ட் வந்து Alpha Coaching Centre அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ அந்த ஆப்பில் அந்த டெஸ்ட்டை நீங்கள் ஆன்லைனில் வந்து எழுதி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா அதுக்கான கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃப் வந்து ஆப்லேயே அப்டேட் பண்ணிடுவோம். நீங்களே டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு எழுதி பார்த்துக்கலாம். டோட்டல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி டெஸ்ட்டுக்கு மேலே வரும். ஓகேங்களா? டோட்டல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டெஸ்ட்டுக்கு மேலே வரும். அதுக்கு மேலே டெஸ்ட்டு ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணால் ஒரு ஹண்ட்ரட் டெஸ்ட்டுக்கு மேலே வந்துடும். சரிங்களா? ஸோ ஈச் டெஸ்ட்டு இப்போ வந்து மேஜர் மட்டும் போட்டிருக்கோம். ஸோ மேஜர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஈச் டெஸ்ட் வந்து நூற்றி பத்து கொஸ்டின்ஸ் இருக்கும். டைம் டியூரேஷன் வந்து ரெண்டரை மணி நேரம் இருக்கும். கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கொஸ்டினுக்கு மேலே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க இந்த டெஸ்ட் பேஜில். ஓகேங்களா? ஸோ தமிழில் மட்டுமே உங்கள் மேஜர் சப்ஜெக்ட் தமிழில் மட்டுமே ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் பக்கம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. அது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே உங்களுக்கு வந்து டெஸ்ட்டை நாங்கள் வச்சு கொடுத்துருவோம். ஸோ இது போக சைக்காலஜி, ஜென்ரல் நாலேஜ், தமிழ் தகுதி தேர்வு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ஆப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இதுக்கான கட்டணம் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு கம்மியான ஃபீஸில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேபிள் கொஸ்டினாக தான் இருக்க போகுது. பேமெண்ட் மெத்தடை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக Alpha Coaching Centre அப்ளிகேஷன் நீங்கள் அமௌண்ட் வந்து பே பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த number double nine five two five six three eight nine two இந்த நம்பருக்கு ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் ஏதாவது ஒன்றில் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு ஆஃப்டர் பேமெண்ட்டுக்கு அப்புறம் அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டு உங்கள் பேர், எக்ஸாம்பிளுக்கு வந்து அமுதா அப்படின்னா உங்கள் பேர் அமுதான்னு போட்டுக்கோங்க. கீழே pgtrb தமிழ்னு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மேலே அதை கீழே அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அனுப்பிடுங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அமௌண்ட்டுக்கான ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்க அப்படின்னா திரும்பி எங்கள் சைட்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே கால் பண்ணி உங்களுக்கு கோர்ஸ் வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துட்டு எப்படி யூஸ் பண்ணணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஷெடியூல் லிங்க் ஷெடியூல் வேணும் அப்படின்னா ஷெடியூலுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே வந்து ஆல்ஃபா கோச்சிங்ஸில் ஆப் இருக்குது, அதில் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். டெஸ்ட் டைம் பொறுத்த வரைக்கும் அந்த டெஸ்ட்டை நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எப்போ வேணால் நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். அந்த பர்டிகுலர் டைம் தான் கிடையாதுங்க. டெஸ்ட்டு அட்டம்ப்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்டும் த்ரீ டைம்ஸ் வந்து எழுதி பார்த்துக்கலாம். பிடிஎஃப் கொஸ்டின் பேப்பர் வேணும் அப்படின்னா டெஸ்ட் பேஜ்லேயே இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி எழுதி டெஸ்ட் பேஜ்லேயே இருக்குது. ஓகேங்களா? ஸோ கண்டென்ட்டில் போனீங்க அப்படின்னா பிடிஎஃப் கொஸ்டின் டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும், அங்கே டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். பேமெண்ட் பொறுத்த வரைக்கும் சிங்கிள் பேமெண்ட்டு தான். டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா up to U G T P G T R B exam வரைக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எக்ஸாம் வந்து என்றைக்கு வருதோ அந்த டேட் வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ that பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்துச்சு, உங்களுக்கு ஏதோ சந்தேகம் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இதே நம்பருக்கு வந்து கால் பண்ணி இந்த டவுட் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ ஆல் the best, நல்லா படிங்க. ஸோ வேறு ஏதாவது கோர்ஸ் வேணும், ஓகேங்களா? இன்ஸ்டியூட் வந்து pgtrb இங்கிலீஷ் இருக்குது, ஓகேங்களா? ஃபிசிக்ஸ் இருக்குது, chemistry, geography, Tamil medium, history வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீடியம் இருக்குது, ஜுவாலஜி இருக்குது. ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது கோர்ஸ்க்கு வந்து அட்மிஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் அட்மிஷன் வந்து போட்டுக்கலாம். ஸோ இது போக TET டுக்கு வந்து கிளாஸ் போயிட்டு இருக்குது. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா B O exam, U G T R B exam இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்மிஷன் போயிட்டு இருக்குது. ஸோ ஜாயின் பண்ண விருப்பமுள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாராவது வந்தாங்க அப்படின்னா ஷேர் பண்ணி ஜாயின் பண்ண சொல்லுங்கள். சரிங்களா? So thank you so much.